உன் மூஞ்ச பார்த்தா தெரியும், மொல்ல மாதிரி பயல, ஃபுல்லாக களவாணி பைய. நீ மாதம் மாதம் கவர் வாங்கினியா இல்லையா? ஊடகவியலாளருங்கிற பேரில் பிளாக்மெயில் பண்ணி வேற கவர் வாங்குறது. இந்த பொழப்புக்கு வாயில் அசிங்க அசிங்கமாக வந்துடும். அஞ்சறிவு உள்ள நாய்க்கு கூட ஒரு நன்றி உணர்வு இருக்கும். அந்த நன்றி உணர்வு இல்லாத ஒரு ஜென்மமாக இருக்கியே ஏகலைவா. தொடர்ந்து நீ இந்த மாதிரி வீடியோ போடுவ அப்படின்னா திருப்பி எப்படி அடிக்கணுமோ அப்படி அடிப்போம். வணக்கம் தமிழ் உறவுகளுக்கு. இந்த வீடியோ வந்து தமிழ்நாட்டில் வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிற ஒரு சில எச்ச பொறுக்கிகளுக்காக பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்கிறதுனால பதிவு பண்ணுறோம். அண்மையில் ஏர்போர்ட் மூர்த்திங்கிற ஒரு திருட்டு பைய, அவனுக்கு வக்காலத்து வாங்குறோங்கிற பேரில் இந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு சில துடுப்புகள், சீமானுக்கு எடுப்பு வேலை செய்யக்கூடிய ஏகலைவன், அதாவது ராவணாங்கிற ஒரு சேனலை நடத்தக்கூடிய ஏகலைவன்கிற ஒரு நபர் வந்து அவருடைய சேனலில் வந்து இந்த ஏர்போர்ட் மூர்த்திங்கிற திருட்டு பைய மூர்த்திக்கு பலதரப்பட்ட நபர்களை கூப்பிட்டு, அதாவது தமிழ்நாட்டில் அவங்க வயிற்றை வளர்க்கணும், அவங்க அவங்க உடம்ப வந்து உழைக்காம எச்ச பொறுக்கித்தனமாக யாராவது கொடுக்குற காசுக்கு வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிற கூட்டம் தமிழ்நாட்டில் ஒரு ஆகச்சிறந்த அறிவாளி, தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் விளிம்பு நிலை மக்களோட ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய தலைவர் திருமாவளவனை தொட்டு அவரை அசிங்கப்படுத்தலாம், அவரை வந்து கொச்சப்படுத்தணும், அந்த இயக்கத்தை வந்து அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு நாலுக்கு நாலு ரூமில் ஒரு கேமரா மைக்கு இதை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் அவதூறு பண்ணலாம், எப்படி வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தில் ஏகலைவன்கிற ஒரு ஒரு பொறுக்கி, அவனை அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அவருக்கு வந்து கவர் பொறுக்கின்னு ஒரு இன்னொரு அடைமொழியும் இருக்குது. அந்த கவர் பொறுக்கிங்கிற கதைக்கு பின்னாடி வாரேன். இப்படி அந்த ஆள் என்ன பண்ணுறான், தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய, அவரை வந்து விமர்சிக்கக்கூடிய நபர்களெல்லாம் கூப்பிட்டு தன்னோட ராவணாங்கிற சேனலில் வந்து வீடியோ போடுறது வழக்கமாக வாடிக்கையாக வச்சுருக்கான். சரி, நீ தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்க, உன்னை யாரும் கண்டுக்கலை அப்படிங்கிறதுக்காக அப்படி கடந்தும் போக முடியாதுல்ல. வைக்கிறது விமர்சனம் அரசியல் ரீதியாக இருந்தால் அதுக்கு எதிர்கருத்து அது அரசியல் ரீதியாக வரும். நீ வைக்கிறது ஃபுல்லாக வன்மம், நீங்கள் பேசுகிறது பூரா வன்மம். வைத்தெரிச்சல்ல என்ன வேணாலும் எப்படி வேணாலும் அவதூறு பண்ணலான்னு ஒரு விஷயத்தை பேசுகிறீங்கல்ல, அதுக்கு தான் இந்த பதிவு. ஏகலைவன் சமீபத்தில் ஒன்றை எக்ஸ்போஸ் பண்ணி லெஃப்ட் லைன் தமிழ் சேனலில் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் வந்து ஒன்றை எக்ஸ்போஸ் பண்ணார்.
அதுக்கு நீ வந்து அன்னைக்கு ஒரு பேஸ் ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு பதிவு போடுற. என்ன போடுற? சாரி வன்னி போ பேசுனது ரஜினிகாந்த் வழக்கறிஞர், அவருக்கு சட்டம் தெரியாமல் இல்லை வந்து எதுவும் ஆதாரம் இல்லாமல் எதுவும் பேசலை. நீ என்ன பேசணும், என்ன பண்ணியிருக்கணும், உன்கிட்ட அதுக்கு மறுப்பு இருந்தால் அதுக்கு தேவையான ஆதாரத்தோட சான்றோட வீடியோ போடு, அதை ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கிறோம். நீ யார், நீ எப்படிப்பட்ட நபருங்கிறத உன்னை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நாங்கள் உன்னை பற்றி விசாரித்து எதுவும் கலெக்ட் பண்ணாமலாம் சும்மா ஏனா தானெல்லாம் பேச மாட்டோம். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் யாரையும் அவதூறாக, யாரையும் தேவையில்லாமல் வன்மத்தோட ஒரு ஒரு பார்வை பார்க்குற ஆட்கள் கிடையாது. உனக்கு அது பொழப்பு. RSS கிட்டேருந்து நக்கி பொழைக்கிற சீமான் மாதிரி நபர்களுக்கு நாத்தாக்கா ஓம் தமிழர் கட்சி, அந்த கட்சிக்கு ஒத்து ஊதுற ஒன்ன மாதிரி நபர்கள் அவங்கள வந்து இன்றைக்கி எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறதுனால இந்த வீடியோ நம்ம போட வேண்டியிருக்கு. நீ யார், உன் பேர் என்ன, நீ எங்கேருந்து வந்த, எல்லா விவரத்தையும் தெளிவாக எடுத்துட்டு தான் இந்த வீடியோக்குள்ளே நாங்கள் வாரோம். நீ என்ன பண்ணுற, அசிங்கப்படுத்துகிறோங்கிற பேரில், அதாவது அதிமேதாவி அறிவாளி ஆகச்சிறந்த அறிவாளி மாதிரி ஒரு சேரில் அப்படி நைஸாக அப்படி என்ன விட்டுக்கிட்டு உன் மூஞ்ச பார்த்தா தெரியும் மொல்ல மாதிரி பேல நீ எங்கெங்கே என்னென்ன பண்ணுன, என்னென்ன திருட்டு வேலையெல்லாம் பண்ணுன எல்லாமும் ரெக்கார்டோடு இருக்குது. தேவைப்படுற நேரம் உன் பாணியிலே சொல்கிறேன், தேவைப்படுற நேரம் நாங்கள் அதை வெளியில் விடுவோம். நீ வெளியில் விட்டு தான் பாரேன், உங்ககிட்ட அப்படி என்ன இருக்குது? வெறுங்கையில் முளம் போட்டுக்கிட்டு வெறுங்கையில் ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மே கேமரா வச்சுருப்பியா, மூவாயிரம் ரூபாய்க்கு மைக் வச்சுருப்பியா? நீ பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணால் அதெல்லாம் உண்மையாயிருமா? அதெல்லாம் கேட்குறோம் ஒன்று. அதாவது ஒரு கூட்டம் கேட்குதில்ல, தமிழ்நாட்டில் எந்த புரிதலும் அரசியல் புரிதலும் இல்லாமல் வெறுப்பை மட்டுமே கக்கி வாயை வைத்த வளர்க்குற சீமானை நம்பி ஒரு பெரும் கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துக்கு ஒன்றை மாதிரி ஆட்கள் தீனி போடுறீங்கள, நீ யாரை பேசுனா இவன்லாம் பார்ப்பான். திருமாவளவன் மாதிரியான ஒரு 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 ஆகச்சிறந்த அறிவாளியை அவரை வந்து இழிவுபடுத்துகிற விதமாக நீ வந்து தொடர்ந்து பதிவு பண்ணுவ. அதை உட்காந்து ரசிக்கிற கூட்டம் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி எந்த மனநிலையில் உட்காந்து ரசிப்பான்? அரசியல் ரீதியாக ஒரு ஒரு கருத்தியலை உள்வாங்கிட்டு இருக்கிற எந்த அரசியல் பின்புலம் கொண்ட எவனும் ரசிக்க மாட்டான். ஆனால் உன் கூட்டம் உன் வீடியோவில் கீழே போய் பார்த்தா தெரியும் கமெண்டில். சரி, உன் கதைக்கு வருவோம். உன்னை நான் வந்து கவர் பொறுக்கின்னு ஃபேஸ்புக்கில் பதிவு போட்டது நான் தான். கவர் பொறுக்கின்னு போட்டேன், அதுக்கு காரணம் இருக்குது. நீ வந்து வேலை பார்க்குற, அதாவது பத்திரிக்கையில் வந்து ஊடகவியலாளர்னு சொல்லி வேலை பார்த்த இடங்கள்ல கடைசியாக நீ பார்த்த இடம் எது? குமுதம். நீ அங்கே என்ன வகைக்காக வெளியே வந்த?
உன்னை எப்படி அடித்து துரத்துனாங்க, அந்த கதையை நீ விலாவரியாக பேசணுன்னா உட்காந்து பேச ரெடி. நீ உன்னை வந்து வரதராஜன் உன்னை அடித்தாரா இல்லையா, சம்பவம் இருக்கா இல்லையா, சரி அதை விடு. இந்த மாதிரி மேலோட்டமாக எங்களாலையும் பேச முடியும், உள்ளே போயிட்டு பேசவும் முடியும். அதுக்கு உங்ககிட்ட சான்றோட நீ பேச தயாராக இருந்தால் அதுக்கு நாங்கள் பேச தயார். நீ வந்து மியூசிக் காலேஜ் கல்லூரியில் படிக்கும்போது உன் கதையை ஒரு கதையை சொல்கிறாரு ரஜினிகாந்த் அண்ணன் வந்து ஒரு கதையை சொன்னார். என்ன கதை? இளங்கோவன் ஒரு நபர்கிட்ட நீ செயினை திருடன அப்படின்னு சொல்லி ஒரு கதையை சொன்னார். அது உண்மை தானே, அதை மறுக்க முடியுமா? இப்படி ஒவ்வொரு கதைக்கு பின்னாடி நீ யார் யாரோட தொடர்பு தொடர்பில் இருக்க, அது எல்லாரும் இப்போ தேவைப்படுற நேரம் அவங்களும் உனக்காக பேச ரெடியாக தான் இருக்காங்க. பொதுவாக ஒரு நபரை பற்றி விசாரிக்கிறோம் அப்படின்னா சில இடங்களில் அவரோட ஏதாவது அவர் பண்ண தப்புகளை சொல்லுவாங்க, சில இடங்களில் அவரை பற்றி நல்ல விதமாக சொல்லுவாங்க. எல்லா தரப்பு க விமர்சனமும் வரும். ஆனால் உன்னை பற்றி விசாரிக்கும் போது முழுக்க முழுக்க ஒரு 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 திருட்டு ஃபுல்லாக களவாணி பைய அப்படின்னே சொல்லக்கூடிய தகவல்களாக வருது. அது எப்படி ஏகலைவா எப்படி முடியுது உன்னால்? நீ மாதம் மாதம் கவர் வாங்கினியா இல்லையா? ஏன் நீ பதிவு போடுறல வன்னி அரசு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட ரெண்டாம் கட்ட தலைவர் வன்னி அரசு, அந்த வன்னி அரசுக்கிட்ட நீ மாதம் மாதம் கவர் வாங்கினியா இல்லையா? அதை மறுக்க முடியுமா உன்னால்? இப்படி ஒவ்வொரு இடமும் நீ போகிற வர இடங்கள்லாம் உனக்கு உன் உடம்பை வளர்க்குறதுக்கும் உன் வயிற்றை வளர்க்குறதுக்கும் இப்படி கவரை கவரை கவர் கவராக அது அது பிளாக்மெயில் வேறு. இதில் சில ஸ்டோரிகளை வந்து போட முடியாது அப்படின்னா ஊடகவியலாளருங்கிற பேரில் பிளாக்மெயில் பண்ணி வேற கவர் வாங்குறது. இது என்ன பொழப்பு முதல்ல? இந்த பொழப்புக்கு வாயில் அசிங்க அசிங்கமாக வந்துடும். இதெல்லாம் பொழப்பா ஏகலைவா? நீ நல்ல நேர்மையான அறம் உள்ள ஒரு ஒரு தமிழனாக இருந்தால் நேரடியாக விவாதம் பண்ண ரெடியாக பேசுவோம். உன் கூட ஒரு சில அல்ல கைகள் இன்னும் சுற்றுது, இந்த கார்ட்டூனிஸ்ட் பாலா மாதிரி ஆட்கள்லாம், அவங்களுக்குலாம் இன்னும் அடுத்தால இருக்குது, இல்லாமல்லாம் இல்லை. எதையும் சும்மா உன்ன மாதிரி மேலோட்டமாக தன்னை ஒரு அறிவாளி மாதிரி காட்டிக்கிட்டு ஆக ஒரு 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 நாலுக்கு நாலு ரூமில் சொகுசாக உட்காந்துக்கிட்டு மற்றவங்களை கமெண்ட் பண்ணுறது இது வேலை கிடையாது. இது வந்து பொழப்பும் கிடையாது. இந்த பொழப்புக்கு நீ எல்லாம் வேறு ஏதாவது ஒரு அப்படி பொழைச்சிக்கா. ஏன்னா வாயை வாடகை கூட்டு நான் பொழைக்கிற நாய் தானே நீ. RSS போடுற அந்த எலும்பு துண்டை பொறுக்கிற சீமானுக்கு இப்படி வந்து ஒத்து உத வேண்டிய தேவை உனக்கு என்ன வந்துச்சு? ஆ உனக்கு முகவரி கொடுத்தது யார்? உனக்கு உனக்கு வந்து உன்னை அடையாளப்படுத்தினது யார்? நீ இன்னைக்கு இந்த ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்துருக்க அப்படின்னா ஒரு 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 உனக்கான ஒரு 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 சப்போர்ட்டை இந்த சமூகத்தில் உன்னை ஒன்று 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 பார்த்தது யார்? உனக்கு ஒன்று ஒன்று இப்படி ஒரு சரி அது அதையெல்லாம் ஒரு ஒரு அஞ்சறிவு உள்ள நாய்க்கு கூட ஒரு நன்றி உணர்வு இருக்கும். அந்த நன்றி உணர்வு இல்லாத ஒரு ஜென்மமாக இருக்கியே ஏகலைவா. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் எந்த ஒரு சான்றும் அவங்ககிட்ட கிடையாது. சும்மா பொத்தாம் பொதுவாக எவனோ சொல்கிற விமர்சனத்தெல்லாம் உட்காந்து ரசிக்கிறதும், அதை வந்து ஸ்லாகிச்சு வந்து வீடியோ போடுறதும், அதை வந்து ஆயிரக்கணக்கான பேர் பார்க்க வச்சு இது இது இதெல்லாம் வந்து அநியாயம். தொடர்ந்து இதை நீ பண்ணுற அப்படின்னா உன்னை வந்து எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. நீ யார், நீ ஏன் இதெல்லாம் செய்கிற அப்படிங்கிற அந்த அரசியலையும் நாங்கள் அம்பலப்படுத்த தான் செய்வோம். நான் பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க பெரும்பாலும் அவதூறுகள் இல்லாத பெரியாரை பற்றி நீங்கள் பேசாத அவதூறா, கலைஞரை பற்றி பேசாத அவதூறா, இன்றைக்கி தலைவர் திருமாவளவனையும் அதை தொட்டிருக்கீங்க. ஏன்னா உங்ககிட்ட நேர்மையான அரசியல் பேசி இந்த இளைஞர்களை வந்து கை ஒரு அரசியலாக அவங்கள அரசியல் படுத்தக்கூடிய ஒரு தன்மை உங்ககிட்ட இல்லை, பொதுவாகவே கிடையாது. மற்றவனை வந்து குறை சொல்கிறது வந்து அரசியல் ரீதியாக விமர்சனம் வையி, நாங்கள் பேச ரெடியாக இருக்கோம். ஆனால் அவங்கள வந்து தனிப்பட்ட முறையில் கொச்சப்படுத்தி அந்த இயக்கத்தை வந்து ஒன்றுமில்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரும் கூட்டம் RSS போன்ற அமைப்புகள், பாஜக போன்ற அமைப்புகள் இந்த தமிழ்நாட்டில் திருமாவளவன் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணுனா நாம் வந்து அடையாளப்படுவோம், நம்ம முகம் வெளியில் தெரியும், நம்ம வந்து நாலு பேர்கிட்ட கவர் நல்லா வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த சிந்தனையோட ஒரு கேமரா, ஒரு மைக்கு, ஒரு ஸ்டாண்டு, கொஞ்சம் லைட், இதை வச்சு உன் முகத்தை வெளியில் காட்டிக்கிட்டு இருக்க. இந்த முகம் அம்பலப்படும், அம்பலப்படுத்துவோம். தொடர்ந்து நீ இந்த மாதிரி வீடியோ போடுவ அப்படின்னா எங்ககிட்டையும் சரக்கு இருக்குது, எங்ககிட்டையும் உன்னை பற்றின எல்லா தரவுகளும் இருக்குது. சும்மா பொத்தாம் பொதுவாக மேலோட்டமாக உன்னை வந்து தடவிட்டுலாம் விட்டு போக மாட்டோம். திருப்பி எப்படி அடிக்கணுமோ அப்படி அடிப்போம். நன்றி, வணக்கம்.